ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, ஃப்ரீ எஜுகேஷன் அதை பற்றி தான் பேச போகிறோம். இதில் உங்களுக்கு என்ன யூஸு, எனக்கு பார்க்குற எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லாருக்குமே இது யூஸ் தான். உங்களுக்கு இல்லைனாலும் பக்கத்தில் யார் இருந்தாலும் அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, முதல்ல நான் என்ன பண்ணுறேன், என்ன படிச்சிட்ருக்கேன்னு சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 டிகிரி வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அது யூஸ் பண்ணவே இல்லை நானும் இது வரைக்கும். அதாவது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு இன்னும் நான் போகல, அதை தான் அதை சொல்ல வரேன். 3 டிகிரினா என்ன படிச்சிருக்கீங்கன்னா, எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். வேலைக்கு ஏன் போகல அப்படின்னா, எனக்கு நான் படித்தது ஃபுல்லாக தமிழ் மீடியம். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை. அதை நானும் போனேன் 1 மந்த் அது சரியாக என்னால் கற்றுக்க முடியல. அப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்கூல் போனால் கொஞ்சம் எனக்கு அந்த இங்கிலீஷ் அந்த நாலேஜ் வந்து நமக்கு நல்லா கரெக்டாக இருந்தால் தான் கான்ஃபிடென்ட் முதல்ல நல்லாயிருக்கும். நம்ம அங்கே கற்றுக் கொடுக்க தான் போகிறோம், அங்கே போய் நம்ம கற்றுக்கல. நான் போன ஸ்கூலில் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, தெரிஞ்சு இங்கிலீஷில் பேசுங்க அப்படின்னாங்க. அப்படி பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம வந்து நல்லா நம்ம கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அங்கே போகிறோம். அது அவங்க நல்லா படித்தா தான் அவங்க நல்லா மார்க் வாங்க முடியும். ஏன்னா காசு கட்டி அவங்க படிக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க படிச்சுட்டு போகணும் அப்படின்னு நான் நினைப்பேன். சும்மா தெரியாமல் தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்கவே கூடாது. தெரிலனா தெரிலன்னு கூட நிறுத்திக்கலாம், ஆனால் தப்பாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது, நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன்னா தமிழ் எனக்கு தெரியும்னா அதை நான் கான்ஃபிடென்ட்டாக நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் இங்கிலீஷில் நமக்கு தெரியாத தப்பு தப்பாக சொல்லி, பரவாயில்ல நீங்கள் ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுங்க, நீங்கள் அப்படி அப்படியே கற்றுப்பீங்க அப்படின்னாங்க. எனக்கு அதனால் அங்கே போக பிடிக்கல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். வேறு வேலைக்கு போனேன், ஒரு 2 வருஷம் போயிருப்பேன். அந்த வேலையும் இப்போ இங்கே ஊருக்கு கிளம்பி வந்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு, உடம்பு சரியில்லை தெரியும் இல்லைங்களா, நான் வீடியோ போட்டிருப்பேன் ஆல்ரெடி. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது, எங்கே போனாலும் லீவ் போட முடியாது. அடிக்கடி நான் கொஞ்சம் மெடிசன் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும், அதனாலே போகல. இப்போ இந்த ஃப்ரீ எஜுகேஷன் பற்றி எதுக்கு பேசுனீங்க இப்போ அப்படின்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து படிப்பு ஸ்கூல் போவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க மட்டும் இல்லை, வேறு எந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் போகிற எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி, எல்லோரும் ஒரே மார்க் வாங்க மாட்டாங்க, ஒரே மாதிரி படிக்க மாட்டாங்க. சில பிள்ளைங்களுக்கு எவ்வளோதான் காசு கட்டி படிக்க வைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து படிப்பே ஏறதில்ல. அந்த மாதிரி இருக்குது என் பிள்ளைங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன மாதிரி இருக்கிறவங்கள நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா நான் அவங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதை தவிர நிறைய பிள்ளைங்க டியூஷன் அனுப்ப காசு இல்லை, என் பிள்ளைங்க டியூஷன் போகல, சும்மாவே ஊர் சுற்றுதுங்க. ஸ்கூல் போயிட்டு வருவாங்க, வீட்டில் இருப்பா, அப்படியே ஊர் சுற்றிட்டு அவங்களோட அந்த படிப்பு இதுவாகிடும். ஃப்ரீயாக சொல்லிக் கொடுத்தா வரும்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன் நான். ஜூன் மாதத்துலேருந்து அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்கள நான் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்ல மார்க் வாங்க வைக்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் இருக்குது எனக்கு. அது இல்லாமல் ஃப்யூச்சரில் ஒரு ஐடியாவும் இருக்குது. அதை நான் அப்புறம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா அதுக்கு நிறைய நமக்கு இன்கம் இருக்கணும், அப்போ தான் அதை வந்து நம்ம பண்ண முடியும். அதனால் அந்த ஐடியா அப்புறம் சொல்கிறேன். யாராவது இங்கே ஊத்தங்கரையில், நான் வந்து ஊத்தங்கரையில் இருக்கேன், யாருக்காவது இது மாதிரி குழந்தைங்க படிப்பில் கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்காங்க அப்படின்னா எயித்து வரைக்கும் ஓகே தாங்க, அவங்கள அனுப்புங்க. அப்புறம் நைன்த்து டென்த்துனாலும் ஓகே தான், படிக்க வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, அந்த மாதிரி குழந்தைங்க இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்கலாம், நல்லா படிக்க வைக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு
நம்பர்
கமெண்ட் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு உதவுனாலும் யாருக்காவது ஒருத்தருக்காவது இது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நல்ல படிப்பு கொடுத்தோம்னா அவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ நிறைய பசங்க ஸ்கூல் போகிறாங்க, படிக்கிறாங்க, அப்புறம் சும்மா ஊர் சுற்றிட்டு கெட்டு போயிடுதுங்க. நிறைய பசங்களை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல கல்வி அவங்களுக்கு படிக்கிற கான்ஃபிடென்ட் வந்து அவங்க வேலைக்கு போகணுன்ற கான்ஃபிடென்ட்டும் அவங்களுக்கு வந்துடும். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன் நான் போட்டேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.